வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த தோட்டம் தானுங்க. இந்த தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கு பார்த்த தோட்டங்க இது. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து நல்லா ஏர்வையாக மேடாக இருக்குதுங்க. இது மொத்தம் வந்துங்க 5 ஏக்கரை 30 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 300 அடிக்கு மேலேயே வந்துடுதுங்க தார் ரோடு பேஸுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 வருஷத்தை காப்பு மரங்க இது. எல்லாமே வந்துங்க கிட்டத்தட்ட 400 தென்னை மரம் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸுங்க. ஆளுக்கு தங்குற மாதிரிங்க, ஒரு ஓட்டு வீடுங்க, கம்ப்ரஸருங்க அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பிலைங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா தேங்காயெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குதுங்க. கிணறெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து கிணறுங்க. நல்லா எடுத்து பாம்பேறி கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் வந்துங்க 400 தென்னை மரங்க, ஒரு கிணறு, ஒரு போருங்க, ஒரு ஓட்டு வீடு, சுற்றி வந்துங்க ஃபென்சிங்க, கம்பி வேலி போட்டு பண்ணியிருக்கிறாங்க. கரெக்டாக 5 ஏக்கரா 30 சென்ட்டுங்க இது. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 300 அடி வருதுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம்ங்க, கீரனூருங்க. திருப்பூர்லேருந்து பார்த்துட்டாங்க கரெக்டாக வந்துங்க பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 25 கிலோமீட்டர் வருங்க இந்த தோட்டத்துக்கு. காங்கயத்துலேருந்து 15 கிலோமீட்டருங்க. சென்னிமலையிலேருந்தும் சுமார் ஒரு 15 கிலோமீட்டர் வரும். ஊத்துக்குளியிலேருந்தும் ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. பார்த்தீங்கன்னா சரி சென்டரில் இருக்குதுங்க. ஜஸ்ட்டு வந்துங்க திருப்பூர்லேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல்லே வந்துங்க இந்த தோட்டத்துக்கு வந்துடலாம். ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணுங்கிறீங்க, தோட்டம் வாங்கணுங்கிறீங்க, தாராளமாக இதை வாங்கலாங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.